Film today நேயர்கள் வெங்கடேசன் பணிவான வணக்கங்கள். வருகிற 12ஆம் தேதி 2 படங்கள் வந்து பெரிய படங்கள் ரிலீஸ் ஆகுது. நிறைய படம் ரிலீஸ் ஆகுது. அது பேசும் படங்கள்லாம் 2, ayalaan ஒன்றும் திரு captain miller Dhanush நடிச்ச படம். இது இல்லாமல் sivakarthikeyan உடைய மேரி கிறிஸ்மஸ் படம், இன்னும் அருண் விஜயோடைய படம் அப்படின்னு சொல்லி ஒரு 7-8 படம் பொங்கல் ரிலீஸ் ஆகுது. அதெல்லாம் பற்றி நம்ம பெரிய விஷயங்கள் கிடையாது. ஏன்னா இது ரெண்டுமே வந்து நேரடியாக ஒரு குருவும் சிஷ்யனும் மோதிக்கொள்கிற படம் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். ஏன்னா இது வந்து முதல் முதல் சிவகார்த்திகேயனுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு அங்கீகாரத்தை கொடுத்த படம் வந்து 3. இந்த படத்தில் தான் வந்து முதல் முதல் sivakarthikeyan வந்து dhanush உடைய ஃப்ரெண்டாக நடித்தார். அதற்கப்புறம் தான் அவருக்கு பல படங்கள்லாம் வர ஆரம்பிச்சு. அப்புறம் மெரினால ஹீரோ ஆனார். அதுக்கப்புறம் தொடர்ந்து ஒரு ஹீரோ நடித்தார். அந்த 3 படத்தில் இன்டர்வல் வரையும் dhanush ஓட டோட்டலாக கூடயே பிரயாணம் பண்ணுற மாதிரி அந்த கதையம்சம் வடிவமைக்கப்பட்டிருக்கும். அதற்கப்புறம் வந்து ஃபோட்டோகிராஃப் எடுக்கிற சுந்தர செகண்ட் ஹாஃபில் யூஸ் பண்ணியிருப்பாங்க. இப்படி வந்து அதுதான் நான் முன்னாடியே சொன்னேன். இதற்கு எதிர்பார்ப்பாக தான் வந்து dhanushக்காக வந்து திரு sivakarthikeyan எதிர்நீச்சல்ன்ற ஒரு படம் நடிச்சு கொடுத்தாரு. அந்த எதிர்நீச்சல் படத்தில் dhanush ஒரு கெஸ்ட் ரோலுக்கு ஒரு டான்ஸ் ஆடிருப்பார். dhanushும் திரு நயன்தாராவும் ஒரு கெஸ்ட் ரோல் பண்ணியிருப்பாங்க, ஒரு டான்ஸ் ஆடிருப்பாங்க. இப்படி ரெண்டு பேருக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பு இருக்கிறப்ப தான் ரெண்டு பேருக்குள்ளே மனஸ்தாபம் வருது, விரிசல் வருது. இவர் பக்கம் தனியாக செயல்பட்டு இவர் ஹீரோ வராரு. அப்போ dhanush என்ன நினச்சிருந்தாருன்னா, sivakarthikeyan ஐ நம்ம வந்து ஒரு சிம்பு வந்து எப்படி சந்தானத்தை ஒரு காமெடி ஆர்டிஸ்டாக வச்சு ஒரு காமெடியாக கொண்டு போனார். ஏன்னா சிம்புவும் sivakarthikeyaனுக்கும் சிம்புவுக்கும் dhanushுக்கும் சமகாலத்தில் வந்தவர்கள், sivakarthikeyaனும் சந்தானமும் ஒரே பிளாட்ஃபார்மில் வந்தவங்க. அப்போ சந்தானத்தை வந்து சிம்பு கூட்டிகிட்டு போய் ஒரு காமெடி ரோல் நடிக்க வச்சு ரொம்ப காலமாக சந்தானம் காமெடி ரோலாக நடிச்சிருந்தார். அதே மாதிரி தான் dhanush வந்து சந்தானத்துக்கு ஆப்போசிட்டாக நம்ம வந்து யாருன்னா ஒருத்தர் டெவலப் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் sivakarthikeyanஐ பிக்கப் பண்ணி கொண்டு வந்தார். ஆனால் sivakarthikeyan வந்து அன்பார்ச்சுனேட்டாக டக்குன்னு ஹீரோ ஆனோன்னா அவரால் ஒன்றும் பண்ண முடியல. சரி, ஹீரோவே கண்டினியூ ஆகட்டும்னு நினச்சாரு. ஒரு கட்டத்தின் மேலே தனக்கு எதிராகவே sivakarthikeyan இவ்வளோ பெருசாக வளருவார் அவர் நினைச்சே பார்க்கல. ஏன்னா தொடர்ந்து sivakarthikeyanோட 2-3 படங்கள் பெரிய ஹிட் ஆயிடுச்சு. வருத்தப்படாத வாலிபர் சங்கம், ரஜினி முருகன், வேலைக்காரன், இல்லை பெரிய வீட்டு பிள்ளை, எங்கள் வீட்டு பிள்ளை, இந்த படம்லாம் வந்து மிகப்பெரிய லெவலில் அவருக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொடுத்துச்சு. தன்னை நிலையான ஹீரோவாக நிலைநிறுத்திக்கிட்டு தானே ஒரு சொந்த பணத்துக்கு சொந்த படமை தயாரித்து தன்னுடைய ஹீரோயிசம் வந்து அவர் ப்ரூவ் பண்ணியிருந்தார். அதில் கையும் சுட்டுக்கிட்டு இன்னைக்கு 70 கோடி ரூபா கடன்லையும் இருக்கார் திரு sivakarthikeyan. இது ஒரு பக்கம். இப்போ இந்த 70 கோடி ரூபா கடன் இருக்கிறது, அதனால இந்த படம் இந்த ayalaan படம் ரிலீஸ் ஆகுமா அப்படின்ற ஒரு கேள்வி எழுது. பட் வந்து ayalaan படம் வந்து ரிலீஸ் பண்ணியே ஆகணும் அவங்க. ஏன்னா இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஜாக்பாட்டு. பொங்கல் விழா வந்து 3 நாள் ஹாலிடேஸ் வருது. ப்ளஸ் வந்து அடுத்த மறுநாள் 2 நாள் ஹாலிடேல வரனால 5 நாள் கிட்டத்தட்ட லீவு கிடைக்கிறப்ப எப்படியோ இதில் போட்டால் நம்ம போட்ட படத்தை அள்ளிடலாம். பெரிய இன்னொரு ப்ளஸ் என்னன்னா, இந்த பொங்கல் திருவிழாவில் கேப்டன் மில்லரும் ayalaan தான் பெரிய படம், மற்றதெல்லாம் சின்ன சின்ன படம் தான். இன்னொரு ப்ளஸ் என்னன்னா, ரஜினி படம், கமல் படம், விஜய் படம், அஜித் படம் 4 பேர் படமும் இந்த டைம் ரிலீஸ் ஆகலை. ஸோ இவங்களுக்கு பெரிய ஜாக்பாட். போன பொங்கல் எடுத்திங்கன்னா வாரிசு ரஜினி விஜய் அவர்களுக்கும், துணி வந்து திரு அஜித்க்கும் ரிலீஸ் ஆனதுனால தேட்டர்லாம் 50% 50% ஃபில் பண்ணிட்டாங்க. சின்ன படங்கள் எதுவுமே வர முடியல. இப்போ ரெண்டு பேருக்குமே, அதாவது குருவான திரு சிவகார்த்திகேயனுக்கும் குருவான திரு dhanush அவர்களுக்கும் சிஷ்யனான திரு sivakarthikeyan அவர்களுக்கும் இப்போ படம் வருது. இதில் இன்னொரு ப்ளஸ் என்னன்னா, captain miller படம் வந்து யூஏ வாங்கியிருக்கு சர்டிஃபிகேட்டு. ஆனால் வந்து sivakarthikeyan படம் யூ வாங்கியிருக்கு. அப்போ யூனா தமிழ்நாடு இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த குடும்ப ஆடியன்ஸும் போகலாம். யூஏன்றப்ப கொஞ்சம் யோசிப்பாங்க ஆடியன்ஸ். அடல்ட்ஸ் இல்லை, அடல்ட்ஸ் தான், ஏ கிடையாது, யூஏ தான், அடல்ட்ஸ் ஒன்லி பண்ணி தான். அப்போ இது ஒரு டிஃப்ரெண்ட்டு. அதிகமான தேட்டர்ஸ் இப்போ ரெண்டு பேருக்கு யார் கிடைக்குன்றது ஒரு பிரச்சனை. இப்படியெல்லாம் பல பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்கப்ப எப்படியாவது இந்த ayalaan படத்தை வந்து ஸ்டாப் பண்ணணும்னு ஒரு கூட்டம் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கு. அப்போ இந்த ayalaan படம் ரிலீஸ் ஆகுமா அப்படின்ற ஒரு ஃபினான்ஷியல் சம்மந்தமான ஒரு இஷ்யூஸ்லாம் பொது வழியில் பேசப்படுகிறது. அது என்னென்னா, இந்த படம் எடுப்பது உங்களுக்கு தெரியும், ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி அந்த படம் எடுக்கப்பட்டது. இடையில வந்து அந்த படத்தினுடைய பட்ஜெட் பெருகி போனதுனால சிவகார்த்திகேயனே தன்னுடைய சம்பளத்தில் பாதி சம்பளத்தை விட்டு கொடுத்தான்றாங்க. sivakarthikeyan சம்பளமே வாங்கலன்றாங்க. பட் இந்த படத்தில் என்ன ஃபினான்ஷியலான பிரச்சனை போயிட்டு இருக்குன்னா, இந்த படத்தில் வந்து 24 AMன்ற ஸ்டுடியோ வந்து கிட்டத்தட்ட வந்து 15 கோடி வந்து டிஎஸ்ஆர் ஃபிலிம்ஸ் அப்படின்றவங்கள்ட்ட ஒரு 10லேருந்து 15 கோடி ரூபா கடன் வாங்கியிருக்காங்க. அப்போ அந்த 10 கோடி ரூபா 15 கோடி ரூபா வாங்கினதுல ஒரு 3 கோடி தான் திருப்பி கொடுத்ததாகவும் மிச்ச கோடி அவங்க திருப்பி தரலை, அதனால் இந்த படத்தை ஸ்டாப் பண்ணுங்கன்னு சொல்லி அவங்க கோர்ட்டில் போய் ஸ்டே வாங்கினாங்க. இப்போ ஸ்டே வாங்கினோடனே இந்த படம் ரிலீஸ் ஆகாமல் என்னன்னு தெரியல. இப்போ பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. எப்படியாவது நாங்கள் ரெஸ்ட் ஆஃப் the மணியை வந்து செட்டில் பண்ணிட்டு இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுவோம்னு சொல்லி அவங்க தரப்பு சொன்னாலும் இது இன்றைக்கு ஒரு மதில் மேல் பூனை மாதிரி திக் திக் நிகழ்வுகள் தான் போயிட்டு இருக்கு. ஏன்னா இந்த ஸ்டே வாங்கினது தான். இப்போ அந்த பணத்தை அவர்கள் செட்டில் பண்ண பிறகு, அதான் சிவகார்த்திகேயனுடைய சம்பளம் இல்லாமல் இந்த பணத்தை வந்து அந்த கம்பெனிக்கு அவங்க செட்டில் பண்ணால் மட்டும் தான் அந்த படம் ரிலீஸ் ஆகும். அப்படி இல்லாட்டி அந்த கோர்ட் ஆர்டர் அப்படியே ஃபாலோ ஆச்சுன்னா அந்த படம் ரிலீஸ் ஆகாது. ஸோ அந்த படம் ரிலீஸ் ஆகலை அப்படின்னா கேப்டன் மில்லருக்கு அதிகமான படங்கள் கிடைக்கும். ஸோ இன்னும் மற்ற படங்களுக்கு திரு அருண் விஜய் படம், திரு விஜய் சேதுபதியோட ஹிந்தி படம், மற்ற சின்ன பட்ஜெட் படங்கள்லாம் அதிகமான இது கிடைக்கும். ஆனால் sivakarthikeyan தரப்பு என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் ஏற்கனவே சம்பளத்தை விட்டு கொடுத்துட்டோம், எப்படியாவது வந்து இந்த படத்தை வந்து நாங்கள் அவுட்ரேட்டில் ஏதோ ஒன்று பண்ணி வித்தாவது கடன் அடித்து படத்தை ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்றாங்க. அப்போ வருகிற பொங்கல் என்ற அன்னைக்கு சிவகார்த்திகேயனுடைய ayalaan படம் ரிலீஸ் ஆகுமா ஆகாதா அப்படின்றது இன்றைக்கு வரையும் ஒரு விடை தராத ஒரு கேள்வியாக தான் இருக்குது. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.